ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 9, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்று கடவுளை கல்லாக ஆக்குவதற்காகத்தான் முயற்சிக்கப்படுகிறது. கல்லில் கடவுளை காண்பதே சரியானதாக இருக்கும்போது இது எப்படி சத்தியத்திற்கு இட்டுச் செல்ல முடியும்? முதலில் இறைவனின் ரூபத்தை தியானித்து உள்ளுணர்வில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் அந்த ரூபத்தை கல்லில் காணும்போது அந்த கல் மறைந்து அதில் கடவுளை தரிசிக்க முடிகிறது அல்லவா? அதே போல இருப்பது ஆத்மா ஒன்றுதான் என்ற யதார்த்த ஆத்ம தர்மத்தை லட்சியமாக சித்தத்தில் பதிய வைத்து கொண்டு உலகியலான ஆச்சார தர்ம கர்மங்களை ஆற்றும் போது ஆத்ம தர்மத்தின் உட்பொருளும் மாறாது, அது மறைந்தும் போகாது அல்லவா? கல்லை கடவுளாக வழிபடும் போது என்ன ஆகிறது? எங்கும் வியாபித்திருக்கும் அனைத்து உயிரினங்களிலும் உறையும் அருவமான சர்வேஸ்வரனை ஓர் குறிப்பிட்ட ரூபத்தில் நாம் உருவகப்படுத்தி தரிசிக்க முடிகிறது. அதே போல எங்கும் வியாபித்து அனைவருக்கும் சமமான சுதந்திரத்தின் சுவரூபமாகிய தர்மத்தை நாம் செய்யும் உலகியலான காரியங்களில் சோதித்து அடையாளம் காணவும் கடைபிடிக்கவும் முடியும். தர்மவாகினி அத்தியாயம் 2. பரிசுத்தமான இதயத்தில் சுரக்கும் கருணையே உண்மையான தர்மத்தின் அடித்தளமாக அமைகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.